Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று அம்பிகைக்கு சிறந்த வெள்ளிக்கிழமையில் முருகனுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட சுப்பிரமணிய சஷ்டியில் முருகனின் நட்சத்திர தினமான விசாகத்தில் இவர்களின் மந்திரங்கள், ஸ்லோகங்கள், நாமாவளியினை பாராயணம் செய்து இவர்களின் ஆசியினை பெறப்போகிறோம். முதலில் தாய் லலிதா தேவியினை வணங்கி தனையன் முருகனை வழிபடுவோம். லலிதா தேவி ஸ்துதி. விகசித ஷண்முகி சந்திரகலாமயி வைதிக கல்பலதே பகவதி மாமவ மானவ சங்கரி தேவி வரே லலிதே. காமவிதாயினி பிங்களலோச்சனி நிர்ஜித மத்தியகதே சுந்தரி மாமவ மன்மத ரூபிணி தேவி வரே லலிதே. சகல சுராசுர வேத சுசாதித புண்ணிய புராணனுதே மாமவ விதிஹரிஹரண தகேதகி தேவி வரே லலிதே. ஜெய பகதாயினி சௌமிய சுரைசினி பக்தமதௌதயிதே சுனயனி மாமவ சம்பகமாலினி தேவி வரே லலிதே. சந்தன மஞ்சுளி சித்த மனோரமி வந்தித மஞ்சுமதே பட்டினி மாமவ ரத்ன கிரீடினி தேவி வரே லலிதே. பாசசராங்குச சாபயதாரிணி பக்தமனசுரதே சித்திரரதாகில பாசினி மாமவ தேவி வரே லலிதே. ஸ்ரீ லலிதா தேவி 12 நாமாவளி. ஜெய ஜெய லலிதாம்பிகே ஜெய ஜெய லலிதா பரமேஸ்வரி ஜெய காமேஸ்வரி மாதா ஜெய திரிபுர சுந்தரி ஜெய ராஜராஜேஸ்வரி ஜெய சிந்தாமணி கிருஹேஸ்வரி ஜெய சக்ரேஸ்வரி தேவி ஜெய பராசக்தி ஜனனி ஜெய புவனேஸ்வரி அம்மா ஜெய சோமாம்பிகே அனகே ஜெய காமாட்சி கருணாமயி ஜெய அனந்த ஆனந்த ரூபிணி. முருகனின் ஸ்லோகங்கள் நாமாவளி பாராயணம். ஷஷ்டி திதி, முக்கியமாக சுப்பிரமணிய சஷ்டி முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மிக புனிதமான நாள். இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் பாப நிவர்த்தி, சாந்தி, சந்தான பாக்கியம், ஆரோக்கியம், துணிச்சல், செல்வம் அனைத்தும் கிடைக்கும். ஷஷ்டி திதியில் ஜபிக்க வேண்டிய கார்த்திகேய மந்திரம். ஓம் சரவண பவாய நமக. ஓம் வள்ளி தேவசேனாபதயே நமக. ஓம் சுப்பிரமணியாய நமக.
அந்த ஷஷ்டி ஸ்லோகம். ஓம் நமோ பகவதே சரவண பவாய சக்தி சண்முகாய ருத்ரகுமாராய கௌரி சுதாய சகல பூதகண சேவிதாய அசுரகுலநாசனாய ஆகர்ஷய ஆகர்ஷய பந்தய பந்தய மாம் ரக்ஷ ரக்ஷ. ஓம் சகல ஜ்வர நிவாரணாய சகல கஷ்ட நிவாரணாய ஓம் சரவண பவாய ஓம் சௌம் ஸ்ரீம் அனுகிரகம் குரு குரு. சுப்பிரமணியர் நாமாவளி. ஓம் சுப்பிரமணியாய நமஹ. ஓம் கார்த்திகேயாய நமஹ. ஓம் ஷண்முகாய நமஹ. ஓம் குஹாய நமஹ. ஓம் ஸ்கந்தாய நமஹ. ஓம் சரவணபவாய நமஹ. ஓம் ஞானபண்டிதாய நமஹ. ஓம் வேலாயுதாய நமஹ. ஓம் சூரசைன்யஹராய நமஹ. ஓம் அசுரகுலாந்தகாய நமஹ. ஓம் தேவசேனாபதயே நமஹ. ஓம் குமாரசுவாமினே நமஹ. ஓம் வள்ளி மணவாளாய நமஹ. ஓம் தேவயானி பதயே நமஹ. ஓம் மயூரவாகனாய நமஹ. ஓம் சுப்பிரமணிய சுவாமினே நமஹ. சிறப்பு ஜபமாக சஷ்டி கவச்சமும் சுப்பிரமணிய புஜங்கமும் பாராயணம் செய்யலாம். விசாக நட்சத்திரம் என்பது முருகப்பெருமானின் மிக முக்கியமான நட்சத்திரமாகும். விசாக நட்சத்திர நாளில் முருகனை வணங்குவது மிகுந்த புண்ணியம் தரும். விசாக நட்சத்திரத்தில் ஜபிக்க வேண்டிய மந்திரங்கள் நாமாவளியினை பாராயணம் செய்வோம். முக்கிய மந்திரம் ஓம் சரவண பவாய நமஹ. இதனை 108 முறை ஜபிக்கலாம். விசாக தின பாராயண ஸ்தோத்திரம். ஸ்ரீ முருக பஞ்சரத்தின ஸ்தோத்திரம். சரவண பவ சரமல்ய சோபித சசிதர நயனகர விகார மம ஹிருதி கதமதிபிம் நிக்ருஹ்ய பவ வினதனமபிஹி கருணயாம் திரிபுரமதனசுத குமார தரபரதப தாரகமய விதாரக ஹர ஹர மயி பவ மயிசானே சுரமுனிவ்ரந்தனுத சுப்பிரமணிய சுகவினய மனசி சததமவச சதய சிவசக்தி கலாதர குரு சரணமய சரவண பவ குரு கருணாகர ஷண்முக பஹூமே. தவ ஹிருதய விகசித பத்மே விஹரதி நித்யமபி சிவகாம சுகமய பவ சுப்பிரமணிய திரிபுவன பாலன ஹர ஹர ஹரே சிவமய சுகதர குமார சரணமகிலார்த்திஹர சரணம் மே பவ சுப்பிரமணிய குமார பவ சுப்பிரமணிய குமார ஜய ஜய.
சஷ்டி மற்றும் விசாகத்தன்று பால், பழம், பஞ்சாமிர்தம் நைவேத்தியம் செய்து ஓம் சரவணபவ மந்திரத்தினை 108 முறை ஜபித்தால் அபரிதமான புண்ணியம் கிடைக்கும். நைவேத்தியம். ஓம் பிராணாய ஸ்வாஹா நைவேத்தியம் நமம. ஸ்தோத்திர ஆரத்தி. ஓம் கார்த்திகேயாய நமஹ. ஓம் சுப்பிரமணியாய நமஹ. ஓம் ஷண்முகாய நமஹ. ஓம் ஸ்கந்தாய நமஹ. பூஜை முடிப்பு ஸ்லோகம். சுப்பிரமணிய சுவாமினம் ஜெய ஜெய, கார்த்திகேய சுவாமினம் ஜெய ஜெய, ஸ்கந்தகுக வேலவா ஜெய ஜெய, சரவண பவா ஜெய ஜெய.